வரவு செலவு திட்டம் 2026.
හැදුවේ
இந்த வரவு செலவு திட்டத்தை பாலர் பாடசாலை மாணவர்களே தயாரித்ததாக குற்றம் சாட்டப்படுகிறது. எனினும் இதற்கு முன்னர் சமர்ப்பிக்கப்பட்ட வரவு செலவு அறிக்கைகள் புத்திஜீவிகளால் தயாரிக்கப்பட்டதாக கூறுகிறீர்கள். யார் அவர்கள்?
කවුද? හරියට කපුටා ස්කෝපුස් වගේ අය. ඊට පස්සේ මහ බැංකු රොබර්ස් ඇන්ඩ් ෆුට්නෝට් බ්‍රදර්ස් වගේ උගත් මහත්තුරු.
அதன் பின்னர் மத்திய வங்கியின் ராபர்ட்ஸ் மற்றும் ஃபுட்நோட்ஸ் போன்றவர்கள் அவர்களே உங்களுக்கு புத்திஜீவிகள்.
එවැනි අය හදපු ඇවිල්ලා මොන්ටිසෝරි ළමයි හදපුවා ධන.
அவ்வாறானவர்கள் தயாரித்த வரவு செலவு திட்டம் நேர்.
2020 දිවින 400යි.
பாலர் பாடசாலை மாணவர்கள் தயாரித்த வரவு செலவு திட்டம் மறை.
2021 දිවින 1010යි මිලියන.
2020ஆம் ஆண்டு மறை பெருமானம் 400ஆக பதிவானது.
2022 දිවින 954යි.
2021ஆம் ஆண்டு 1010 மில்லியன், 2022ஆம் ஆண்டு 954, 2023ஆம் ஆண்டு மறை பெருமானம் 995.
2023 දිවින 895යි. කෝටි 1,20,000ක් මේ අවුරුද්දේ අපිට වාර්තා කරන්න පුළුවන් වෙලා තියෙනවා ධනාගයක්. අන්න එතකොට සමහරුන්ට ඇඬෙනවා.
1,20,00,000 பெறுமதியை இந்த வருடத்தில் அடைந்துள்ளோம்.
හර්ෂ ඩි සිල්වා ගරු මන්ත්‍රීතුමා කිව්වා අපෙන් වැරදුනා.
இதனால் சிலர் கண்ணீர் விட ஆரம்பித்துள்ளனர். நாட்டின் திரைசேரி நிரம்பியுள்ளதாகவும் நமக்கு தவறியுள்ளதாகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா கூறினார்.
මේ රටේ භාණ්ඩාගාරය පිරීලා ඉතිරිලා ගිහිල්ලා තියෙනවා. හොඳයි.
நல்லது, அது தொடர்பில் மகிழ்ச்சி.
අවංකයි. සතුටුයි ඒක.
இதன்போது அவசரமாக எமது எதிர்க்கட்சித் தலைவர் பதற்றமடைந்து பாலர் பாடசாலை மாணவர்களாலும் திரைசேரியை நிரப்ப முடியும் என கூறினார்.
එතකොට හදිසිය අපේ විපක්ෂ නායකතුමා කලබල වෙලා මොන්ටිසෝරි ළමයින්ටත් පුළුවන් භාණ්ඩාගාරය පුරවන්න කියලා. සමහර විට භාණ්ඩාගාරය හිතුවත් දන්නේ නැහැ.
அரைக்காட் சட்டை அணிந்துள்ள ஒருவரால் திரைசேரியை நிரப்ப முடியும் என எதிர்க்கட்சித் தலைவர் நினைத்தாரோ தெரியவில்லை.
අර වැල්ලේ ශාක්‍ය පූජා කලිසමක් ඇඳගෙන කොණ්ඩේ කොළු කැටියෙන් ලස්සනට වැලි මාලිගාවක් හදලා ඒ වැලි මාලිගාවට පොල් කට්ටිය වැලි පුරවනවා වගේ කියලා හිතුවත් දන්නේ නැහැ භාණ්ඩාගාරය පුරවනවා කියලා.
பாலர் பாடசாலை கதையை அவர் யாருக்கு கூறினார்? அதன் காரணமாகவே இந்தியாவுக்கு செல்லும் போது அவர் கூறி செல்லவில்லை. எனவே பாலர் பாடசாலை கதை என்பது வேறு யாருக்கும் அவர் கூறவில்லை. அது அவர்களின் உள்ளக பிரச்சனை.
එතුමා කිව්වේ මේ මොන්ටිසෝරි කතාව කිව්වේ කාටද?
அது மாத்திரமல்ல, கௌரவ சபாநாயகரே, ஒரு விடயத்தை வினவ வேண்டும்.
ඒක ඉන්දියාව යනකොට කියලා ගියේ නැද්ද? ඒ නිසා මොන්ටිසෝරි කතාව කිව්වේ වෙන කාටවත් නෙමෙයි ගරු කතානායකතුමනි, ඒගොල්ලන්ගේ අභ්‍යන්තර ප්‍රශ්න.
இங்குள்ள பெரும்பாலான உறுப்பினர்கள் மலையக மக்களின் வாக்குகளின் மூலமே பாராளுமன்றத்துக்கு தெரிவாகினர். எனினும் 200 ரூபாய் வழங்கப்படும் போது அவர்களுக்கு வலிக்கிறது.
ඒ විතරක් නෙමෙයි ගරු කතානායකතුමනි, අපි අහන්න ඕනේ මේකේ මන්ත්‍රීවරු ඉන්නවා.
பாராளுமன்ற உறுப்பினர் ரோஹினி கவிரத்னவிடம் வினவ வேண்டும். அப்பாவி பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு 200 ரூபாய் வழங்கப்படும் போது லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவுக்கு சென்று வழக்கு தொடருகிறீர்கள். வெட்கமில்லையா? உங்களது மேதின கூட்டத்தை பெருந்தோட்ட தொழிலாளர்களுடன் அல்லவா நடத்தினீர்கள். எனினும் வருகைக்கான கொடுப்பனவாக வழங்கும் போது வெட்கமின்றி வழக்கு தொடருகிறீர்கள். உங்களது கட்சியின் தீர்மானமா இது என்பதை கூறுங்கள்.
එක්ක පැමිණීමේ දීමනාවක් විදිහට දෙනකොට ලැජ්ජ නැතුව ගිහිල්ලා කොහොමද ඕගොල්ලන්ගේ පක්ෂ ස්ථාවරයද මේක කියලා කියන්නේ?
ගරු මන්ත්‍රීතුමා අවසන් කරන්න.
රීරි යකා ලේ මාංශ උරා බොන වගේ බදු ගහලා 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 ගහලා
இரத்த காட்டேரி ரத்தம் உறிஞ்சுவதை போன்று வரிக்கு மேல் வரியை விதித்து வருமானத்தை அதிகரித்துள்ளீர்கள். அதனை அனைவராலும் செய்ய முடியும். அதற்கு மாபெரும் பொருளாதார மேதையாக மாற வேண்டிய அவசியமில்லை. அதனை எனது தாயும் செய்வார். சம்பளத்தை தந்தைக்கு வழங்கினால் சந்தைக்கு எவ்வளவு, பிரத்யேக வகுப்பிற்கு எவ்வளவு வழங்க வேண்டும் என்பதை அவர் அறிவார். இது உண்மையில் வெறுமையானதொரு வரவு செலவு திட்டம். எவ்வித நன்மையும் இதில் மக்களுக்கு இல்லை. சிறு பிள்ளையின் மாயாஜால கதைகளை போன்ற வரவு செலவு திட்டமே இது. 4.5 மணித்தியாலங்கள் வாசித்தார். 3000 மில்லியனை ஒதுக்கியுள்ளார். அதில் 10,000 வீடுகளை அமைக்க வேண்டுமா? 3 லட்சம் ரூபாவை கொண்டு வீடுகளை அமைக்க முடியுமா? கொழும்பு நகரில் வெள்ள அபாயத்தை தடுப்பதற்கு 10 மில்லியன் ஒதுக்கியுள்ளதாக கூறினார். எனினும் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள வரவு செலவு திட்டத்தில் களனிகங்கையை சூழ ஏற்பட்ட வெள்ள பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு சதமேனும் ஒதுக்கப்படவில்லை.
රුපියලක්වත් වෙන් කරලා නැහැ.
ඉස්සෙල්ලාම අයවැය කියවලා එන්න ඕනේ මරික්කාර් ගරු මන්ත්‍රීතුමා.
கௌரவ மரிக்கார் அவர்களே, வரவு செலவு திட்டத்தை முழுமையாக வாசித்து அதன் பின்னர் கருத்து தெரிவிக்க வேண்டும். கொழும்பு, காலி, அம்பாறை, மன்னார் மற்றும் புத்தளம் ஆகிய நகரங்களில் ஏற்படும் வெள்ள அபாயத்தை தடுப்பதற்கு ஒன்றிணைந்த வேலை திட்டத்தை முன்னெடுப்பதற்காக வரவு செலவு திட்டத்தில் 250 மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளோம். களனிகங்கை பிரச்சினையை தீர்ப்பதற்காக பல வேலை திட்டங்களை முன்னெடுத்துள்ளோம். கடந்த வரவு செலவு திட்டத்தை விடவும் இந்த வரவு செலவு திட்டத்தில் 90% வேலை திட்டங்களை நிறைவு செய்ய எதிர்பார்க்கின்றோம்.
வீட்டு திட்டத்துக்காக போலியாக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக விமர்சித்தார். இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் அடுத்த வருடம் 3000 வீடுகளை அமைக்க உள்ளோம். அதற்காக 15 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. அடுத்த வருடத்தில் நாடு முழுவதும் 10,000 வீடுகளை அமைக்க உள்ளோம். நீங்கள் அரசியல் ரீதியாக முழுமையாக தோல்வியடைந்துள்ளீர்கள். நீங்கள் எட்டி பிடிக்க முடியாத உயரத்துக்கு நாட்டின் அரசியலை கொண்டு வந்திருக்கின்றோம்.
තමුන්නාසලා අල්ලන්න බැරි උසකින් මේ රටේ දේශපාලන අපි ගෙනල්ලා තියෙනවා. ඒ නිසා තමුන්නාසලාට අනිත්‍යාත සංඛාරා කියලා අපි ප්‍රාර්ථනා කරන කැමති දේශපාලන වශයෙන්.
வரவு செலவு திட்டம் 2026.